நம்ம தோட்டத்தில் இருக்க செம்பருத்தி எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நான் செம்பருத்தி சிரப் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அது நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி நான் பூக்களை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட இதழ்களை மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ அந்த இதழ்களை வந்து கொதிக்கிற தண்ணியில் போடும்போது ஃபுல்லாக நல்லாவே கலர் வந்து மாறிடுச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும் பாருங்கள். கரும் ஊதா கலரில் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா அதில் இருக்க பூ எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. அதில் தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு திக்கான பதம் வரும்போது நம்ம அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு எலுமிச்சைப்பழம் வந்து அதை சேர்க்கும் போது எலுமிச்சைப்பழம் மிக்ஸ் ஆனவுடனே நம்மளோட செம்பருத்தி சிரப் வந்து ரெட் கலராக மாறிடுச்சு. செம்பருத்தி கலருக்கே வந்து ரிட்டன் வந்துருச்சு. இது நம்மளோட இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ரெட் கலர் வந்து ஆந்தோசைனின் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கேன்சர் செல்ஸே வந்து வரவிடாமல் தடுக்கும். ஸோ இதில் வந்து நம்ம சியா சீடை வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அதில் நம்ம இந்த சிரப்பை கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் ஹாட் வாட்டரை அதில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது செம்பருத்தி ஜூஸ் வந்து நமக்கு ரெடி. ஸோ ஈஸியாக நம்ம வீட்லேயே செஞ்சுக்கிட்டு நம்மளோட இதயத்தை பாதுகாத்துக்கலாம். Very tasty juice.